அமாவாசைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நிலவாசலில் கொஞ்சம் தண்ணியும் இனிப்பும் வைக்கணும். அதே போல் கல்லுப்பு பரிகாரம் செஞ்சு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அமாவாசை வந்து நல்ல நாளாக கெட்ட நாளா, இதை பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நான் ஒரு 10 மணிக்காக தூங்க போகிறேன்னா அதுக்கு முன்னாடி நிலவாசலில் கொஞ்சம் நல்லா தொடச்சிட்டு தண்ணி வச்சு தொடச்சிட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் ஒரு கிளாஸ் தண்ணியும் நிலவாசலில் வச்சுட்டு போயிடுவேங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிடுவேன். அதாவது நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரும்போது அவங்க தாகத்தை தணிப்பதற்காகவும் அவங்களுடைய பசி ஆறுவதற்காகவும் இந்த பொருளை நிலவாசலில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்ல பலனை தருங்க. இதில் வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி கவலை கிடையாது. அதே போல் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் கல்லுப்பு பரிகாரம் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு நிறச்சி எடுத்துட்டு அதில் வந்து 9 மிளகு 9 கிராம்பு வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அது மேலே வச்சுட்டு நம்ம நிலவாசலில் வைக்கலாம், இல்லை ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாங்க. வெளியிலேருந்து வந்து பார்க்குறவங்க, வெளியிலேருந்து வர்றவங்கள பார்க்குற மாதிரி இதை நம்ம வைக்கும்போது நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட கண் திருஷ்டி இருந்தாலும் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் போயிடும். அதே போல் சின்னதாக ஒரு பவுலில் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா கல்லுப்பு, இது வந்து பாத்ரூமில் வைப்பேங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எதுவும் வைக்கிறதில்ல, வெறும் எம்டி கல்லுப்பு மட்டும் எடுத்து பாத்ரூமில் வச்சுருவேன். மாதத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றிடுவேங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி வந்து அமாவாசை படையலுக்கு வந்து வடைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். ரசம், அதுக்கப்புறமா வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், கூட்டு, பருப்பு கூட்டு, கருணக்கிழங்குக்கு வந்து அதை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் வந்து ஸ்வீட்டு செய்யணுங்க. வடை வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி தாங்க வடையை சுடுவேன். ஏன்னா ஆறி போச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்றதுக்கு தேவையான வடையை முதல்ல செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப செஞ்சு கொடுப்பேங்க. அது என்னுடைய ரெகுலர் பழக்கங்க. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து 12:01 ராகு காலம். அதனால் 12 மணிக்குள்ளே இந்த கல்லுப்பு பரிகாரம் இதெல்லாமே செஞ்சு எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு இப்போ படையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு 1:30 மணிக்கு மேலே இலை போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. அதாவது வந்து நான் பூஜை அறையில் வந்து இந்த இலையை போட மாட்டேன், தனியாக தாங்க இலையை போடுவேன். ஒரே இலை போட்டு எல்லாம் செஞ்சு சமைச்சு வச்சதெல்லாம் அங்கே வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதுக்கப்புறம் எதுவுமே காக்காய்க்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த அமாவாசை படையலை வந்து முடிச்சிடுவாங்க. இது வந்து ஒரு 4 மணி போல் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து 6 மணிக்கு மேலவே அமாவாசை தேதி முடிஞ்சிருது அப்படின்றதுனால 6 மணிக்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சணும் அப்படின்றதுனால தான் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. முதல்ல வந்து விநாயகர், வெள்ளருக்கு விநாயகரை வச்சுட்டு நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு அமாவாசை பௌர்ணமியில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க. நாங்கள் வந்து தோட்டத்தில், எங்கள் தோட்டத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதுக்கு கீழே கல் 3 கல் வச்சு தான் வழிபாடு செஞ்சுப்போங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவாங்க.
வீட்டில் வந்து சின்னதாக ஒரு கலச சொம்பு வச்சு அதுக்குள்ளே 1 ரூபா நாணயம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடியும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஜவ்வாது பவுடரும் போட்டு அதுக்கு மேலே ஒரு பூ வச்சு அதை தான் குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சுக்கிறேன். அதே போல் குட்டியாக ஒரு ஸ்படிகலிங்கம், நந்தி, பெருமாள் தாயார், அதுக்கப்புறம் முருகர், வேலு, வராகி அம்மன், அதுக்கப்புறம் அன்னபூரணி தாயார், லட்டு கோபால், இவங்க எல்லாம் தான் சிலை வடிவில் எங்கிட்ட இருக்கிறாங்க. எல்லாருமே எடுத்து வச்சுருக்குறாங்க. எல்லாருக்குமே அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த மாதிரி தான் வழிபாடு செஞ்சுக்கிறதுங்க. பொதுவாக வந்து அது எந்த நாளில் வருது, இப்போ அமாவாசை புதன்கிழமையில் வருது அப்படின்னா புதன்கிழமை அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கும் உகந்த நாள். அமாவாசை வழிபாட்டில் வந்து சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப ரொம்ப உகந்தது. அதே போல் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் வராகியம்மன், முருகர், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையுமே நம்ம வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி எதுவுமே எங்களால் வழிபாடு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, குலதெய்வத்தையாவது வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க இந்த அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா அப்படின்னு சொல்லிட்டு. அமாவாசை என்ன அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையிறது தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசை தினத்தில் பித்ரு காரியங்களும் குலதெய்வ வழிபாடும் செய்கிறது மரபாகவே இருந்துட்டு வருதுங்க. மேலுமே அமாவாசை தினத்தில் அன்னதானங்கள் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு தருங்க. அன்னதானம் செய்கிற அளவுக்குலாம் எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க காக்கா குருவிகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இது எல்லாம் கூட பண்ண முடியல அப்படின்றீங்களா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெறும் சர்க்கரையோ வெல்லமோ நீங்கள் எறும்பு இருக்கிற பக்கத்தில் தூவி விட்டிங்கன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த எறும்புகள் அதை சாப்பிடும்போது அதுவும் அன்னதானத்துக்கு இணையான பலனை தான் நமக்கு தருங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பித்தூர் தேவதைகளாக வணங்கப்படுறாங்க. இவங்க வந்து பூமிக்கு வரக்கூடிய அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இன்று தொடங்குற காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி பெறும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக இருந்துட்டு வருதுங்க. இந்த நாளில் சுபகாரியங்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் தொடங்குற எந்த ஒரு காரியமும் இந்த நாளில் நல்ல பலனை தரும் அப்படின்றதுனால அமாவாசை அப்படின்றது அசுப நாள் கிடையாதுங்க, நல்ல நாள் தான். ஏன்னா அன்றைக்கி வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து நல்ல காரியங்கள் செய்கிறது கிடையாது. ஆனால் எந்த காரியத்தை அமாவாசை தினத்தில் தொடங்கினாலுமே அது வந்து வெற்றி பெறும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் இணையறதுனால பூமியில் வந்து காந்த சக்தி அப்படின்றது வந்து ஏற்படுமாங்க. இதனால தான் விபத்துகள் அதிகரிப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த நாளில் அனாவசியமாக வெளியில் போகிறத வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நாளில் முன்னோர்கள் ஆகிய பித்தூர் தேவதைகள் ரொம்ப பசியோடு இருப்பாங்களாம். அவங்கவுங்க சொந்த வீட்டுக்கு போயிட்டு நமக்கு பித்தூர் காரியங்களை செய்கிறாங்களா, நாம் வந்து பசி ஆறலாமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களாங்க. அப்படி எதுவும் செய்யாத பட்சத்தில் ஆத்மாக்கள் வந்து மரம் செடி கொடிகள் அமர்ந்து அதோட சாரத்தை வந்து சாப்பிடுமா. இதனால தான் அமாவாசை தினங்களில் மரம் செடி கொடிகளிலிருந்து எதையும் பறிக்கக்கூடாது, அதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். பொதுவாக ஆத்மாக்கள் சந்திரனுடைய ஒளிக்கற்றையை சாப்பிட்டு தான் வாழுமாங்க.
அமாவாசையில் சந்திரனுடைய ஒளிக்கற்றை கிடைக்காதனால அவங்க வந்து அதிக பசியோடு அலைஞ்சிட்டு இருப்பாங்களாம். தர்ப்பணம் செய்து பசியாற்றுவது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்கிறதும் ஜீவராசிகளுக்கு அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறது கூட நமக்கு வந்து சிறந்த பலனை அளிக்குங்க. இது வந்து ஏழு ஏழு பிறவிக்கும் தொடரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஒரு ஆளுக்கு நம்ம வயிறார சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க மனசும் சரி வயிறும் நிறைஞ்சி நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் குழந்தை குட்டியோட தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். அது வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நமக்கு வந்து நல்ல பலனை தருங்க. நம்ம எந்த விஷயத்தையுமே போதும்னே சொல்ல மாட்டோம். பணத்தை போதும்னு சொல்லுவோமா, நகையை போதும்னு சொல்லுவோமா, ட்ரெஸ்ஸை போதும்னு சொல்லுவோமா? ஆனால் வயிறு நிறைஞ்சிடுச்சு அப்படின்னா சாப்பாடை மட்டும் போதும்னு சொல்லிடுவோம். அதுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஸோ வேறு எதையுமே நம்ம போதும்னு சொல்ல மாட்டோம், சாப்பாடை மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். நமக்கு அன்னத்தை அளிப்பவள் அன்னபூரணி, ஆத்மாக்களுக்கு அன்னத்தை கொடுப்பவள் வந்து ஸ்வேதா தேவி அப்படின்றவங்க. பித்தூர்களுக்கு நாம் செய்கிற தர்ப்பணங்களையும் யாகத்தில் போடப்படும் பொருட்களையும் உரிய ஆத்மாக்களிடம் சேர்ப்பது இவங்களுடைய வேலையாக இருக்குமாங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை, இந்த 4 அமாவாசைகள் ஒரு வருஷத்தில் முக்கிய அமாவாசையாக கொண்டாடப்படும். தை அமாவாசையில் பித்தூர்கடன்கள் செய்ய முடியாவிட்டாலும் புரட்டாசி மாத அமாவாசையில் அதை செஞ்சு புண்ணியத்தை தேடிக்கலாங்க. 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த பலன் புரட்டாசி அமாவாசையில் செய்கிறதுனால கிடைக்குங்க. மேலும் நம்மை பிடித்த தோஷங்கள் யாவுமே அந்த நாளில் வந்து விலகுங்க. இப்போ வீட்டில் வந்து எல்லா சிலைகளும் வச்சுருக்கிறோம். நம்மளால் அபிஷேகம் பண்ண முடியாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பூவை வந்து தண்ணியில் தொட்டு அதை 3 தரம் அவங்களுக்கு வந்து அந்த அந்த தண்ணியில் நம்ம அவங்கள தெளித்து விட்டோம் அப்படின்னா நம்ம அபிஷேகம் பண்ண பலன் நமக்கு கிடைக்குங்க. அதனால் இதையே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. சப்போஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ஒரு பூ வந்து தண்ணியில் தொட்டு அழகாக அந்த சுவாமிகளுக்கு மேலே அப்படியே நம்ம சுற்றி விட்டோம் அப்படின்னா நம்ம அபிஷேகம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கும். இப்போ எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. அழகாக இருக்காங்கல்ல பார்க்குறதுக்கே. இந்த பன்னீர் ரோஸுக்கும் இந்த தெய்வங்களுக்கும் பார்க்குறதுக்கு அப்படியே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. எனக்கு அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த இது ஃபுல்லாகவே வந்து சுவாமிகள் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு வந்து சின்னதாக அந்த குத்து விளக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் கீழே என்ன பண்ணிட்டேன், ஒரு இலை வச்சு அதுக்கு மேலே குத்து விளக்கு ரெண்டு பக்கமாக வச்சுட்டு ஒரு தீபம் தாங்க ஏற்றிக்கிறேன். அது சின்ன குத்து விளக்கு தான் அப்படின்றதுனால ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன பண்ணேன்னா, காலையில் செஞ்சது எதுவும் நம்ம இப்போ வைக்கக்கூடாது அப்படின்றதுனால பால் பாயசம் மட்டும் செஞ்சு வச்சுருக்குறேங்க. பொதுவாக அமாவாசையில் உப்பு மூட்டை பரிகாரம் அன்றைக்கி வந்து உப்பு இந்த கடன் தீரத்துக்கு, நெகட்டிவ் எனர்ஜி போகிறதுக்கு, கண் திருஷ்டி போகிறதுக்கெலாம் நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறோம். அது காலையிலே ஏறு பொழுதுலேயே செஞ்சிடணும். அதாவது 12 மணிக்குள்ளே நம்ம செஞ்சிடணுங்க. இந்த உப்பு மூட்டை பரிகாரம் அப்படின்றது சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நம்ம பண்ணணும். 6 மணிக்கு மேலே அமாவாசை தேதி இல்லை அப்படின்றதுனால தான் முன்னாடியே செஞ்சிடறேன். அது மட்டும் இல்லைங்க, ஒரு பட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை சொல்லி நம்ம நெஞ்சு குழியில் பக்கத்தில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு ஒரு 27 தரம் சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து மகாலட்சுமியா தாயார் பாதத்தில் வச்சிடலாங்க. அது அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு அந்த பட்டையை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சலாம், இல்லை நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், வேலெட்டில் வச்சுக்கலாம். இப்போ ஹஸ்பண்டோட வேலெட் இருக்குன்னா அதுலேயும் வைக்கலாங்க, இல்லை பேக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சிருக்கிறது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்குங்க. ஒரு மாதம் கழித்து அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டையில் ஸ்ரீம் அப்படின்னு எழுதுனா நமக்கு பணம் வரும் வந்துருமா அப்படின்னு சந்தேகப்படுறவங்க செய்யாதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து அமாவாசை அப்படின்றதுனால சிவபெருமானோட காயத்ரி மந்திரம், மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரம், விநாயகர் பெருமானோட காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி இங்கே வச்சிருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் காயத்ரி மந்திரம் இருக்கும். அப்படி காயத்ரி மந்திரம் தெரியல அப்படின்னா கூட நம்ம வச்சிருக்கிற தெய்வங்களோட பேருக்கு முன்னாடி ஓமும் கடைசியில் நமக அப்படின்னு சேர்த்து சொன்னாலும் அதுவும் ஒரு மந்திரம் தாங்க. பொதுவாக வந்து சிவபெருமானோட காயத்ரி மந்திரம் ஓம் சதாசிவாய வித்மகே ஜடாதராய திமகி தன்னூ ருத்ர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். டைம் இருக்கிற பட்சத்தில் 108 தரம் கூட சொல்லலாம். இல்லாத பட்சத்தில் ஒரே ஒரு தரம் சொன்னால் கூட போதுங்க. அதோட சிவபெருமானோட ஸ்லோகத்தை நம்ம சொல்லலாங்க. சிவபெருமானோட ஸ்லோகம் என்னென்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை போகியும் போன்றதே ஈசனந்த இணையடி நீழலே அப்படின்ற சிவபெருமானோட ஸ்லோகத்தை சொல்லலாங்க. இப்போ இது எல்லாமே சொல்லிட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ ஏ நமக அப்படின்னு 108 தரம் சொல்லுது. ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் சரவண பவ, விநாயகருடைய காயத்ரி மந்திரம், இது எல்லாமே சொல்லிட்டு இப்போ வந்து கல்லுப்பு, அதாவது உப்பு மூட்டை பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யணும். வீட்டில் தங்கம் சேரணும், வெள்ளி சேரணும், பணம் சேரணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. கல்லுப்பு வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பு தான் எடுத்துக்கணும். எனக்கு பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பு காலி ஆயிடுச்சு. புதுசாக ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு கையினால் எடுத்து போட்டுட்டு அதில் வந்து என்கிட்ட தங்க நாணயம் எதுவும் இல்லைங்க. அதனால் ஒரு வெள்ளி நாணயம், ஒரு ரூபா நாணயம் ஒரு கவர் ஜிப்லாக் கவரில் போட்டுக்கிறேன். ஏன்னா உப்போட நம்ம வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ வைக்கும்போது அது ரியாக்ட் ஆகி அரிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால் நம்ம ஒரு கவரில் போட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு அழகாக ஒரு முடி போட்டுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. நமக்கு என்ன தேவையோ, பண வரவு அதிகரிக்கணும், செல்வம் அதிகரிக்கணும், தங்கம் அதிகரிக்கணும், வெள்ளி வாங்கணும், இந்த மாதிரி நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை முடிகிற வரைக்குமே பூஜை அறையில் வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நிலவாசலில் இதை மாட்டி விட்டுணுங்க. நிலவாசல் வந்து வெளியே தங்கம்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா வெளியே மாட்டாதீங்க, உள்ளே மாட்டிக்கோங்க. எப்படி நிலவாசலுக்கு முன்னாடி வைக்கணும், நிலவாசலுக்கு முன்னாடி நமக்கு கேட் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து தைரியமாக மாட்டி வச்சுக்கலாங்க. இதை ஒரு முடி போட்டு அழகாக எடுத்து வச்சிடறேன். இது வந்து எப்போ செய்யணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். அமாவாசை திதி முடிகிறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இதை செஞ்சிட்டே வர வர நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க.
இது வந்து உப்பு மூட்டை பரிகாரத்தை வந்து தீபம் பக்கத்திலே வச்சுட்டு எல்லா தெய்வங்களையும் மனசார வழிபாடு செஞ்சுட்டு, குறிப்பாக நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய வழிபாடை நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டுங்க. இப்போல்லாம் வந்து கற்பூரவள்ளி இலை மேலே தான் வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறேன். நம்ம தோட்டத்தில் வந்து கற்பூரவள்ளி செடி வந்து நல்லா வளர்ந்துருக்குங்க. ஸோ டெய்லி அதுலேருந்து ஒரு இலையை பறித்து தான் நான் வந்து ஆரத்தி காட்டுறேன். கற்பூரம் அதில் கொஞ்சம் கிராம்பு வச்சு நல்லா வாசம் வருதுங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு முடிஞ்சால் வீட்டை சுற்றி கூட நம்ம காமிக்கலாங்க. நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. இன்றைக்கி பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேனுங்களா. நாளைக்கு வந்து வராகி நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது வந்து வியாழக்கிழமை தொடங்கி ஜூலை 4ஆம் தேதி வரைக்குமே இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்கிற வராகி நவராத்திரி இருக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாளுமே வராகி அன்னையோட பரிபூரணமான அருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 12 வரி மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. இதுக்கு வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். வராகி அன்னை இந்த 9 நாட்கள் நான் மனசார வழிபாடு செய்ய போகிறேன். எனக்கு வந்து வராகி அன்னையோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்கிட்ட வந்து வராகி அன்னையோட படம் இல்லை, சிலை இல்லை, நெய்வேத்தியங்கள் செஞ்சு என்னால் படைக்க முடியல. காலையில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு என்கிட்ட இருக்கிற பூவை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். வராகி அன்னையோட இந்த 12 வரி மந்திரத்தை சொல்ல போகிறேன். வராகி அன்னையோட அருள் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுட்டு நாளையிலேருந்து இந்த வழிபாடை செய்ய ஆரம்பிக்கலாங்க. நீங்கள் வந்து வராகிக்கு நவராத்திரி பூஜை செஞ்ச புண்ணியத்தை நிறைவாக பெறலாங்க. நெய்வேத்தியம் சமைச்சு தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. 2 வாழைப்பழம் வைக்கலாம், மாம்பழம் வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஆழ்வள்ளி கிழங்கு வைக்கலாம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி சமைக்காத எந்த காய்கறி வேணாலும் வராகி அன்னை ரொம்ப சந்தோஷமாக எடுத்துப்பாங்க. அதாவது மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் எடுத்துப்பாங்க. எதுவுமே வைக்க முடியலன்னா ஒரு பானகம் வச்சா கூட சந்தோஷமாக அதை எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து பரிபூரணமான அருளை தருவாங்க. அதோட ஆஷாட நவராத்திரியோட முதல் நாள் நாளைக்கு, நாளையிலேருந்து தினமுமே காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாதாயே நமக. ஓம் ஐம் க்ளௌம் சங்கேதாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமயேஸ்வரியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமய சங்கேதாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் போத்ரிணியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் சிவாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகாசேனாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் அரிக்னே நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராகி நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராகி தேவியே நமக. இது வந்து வராகி அன்னையோட 12 திருநாமங்கள். அதுக்கு முன்னாடி ஓம் ஐம் க்ளௌம் சேர்த்துட்டு கடைசியில் நமக அப்படின்னு சேர்த்துட்டாலே அது மந்திரம் போதுங்க. 12 திருநாமங்கள், 12 வரி மந்திரம். இதை வந்து இந்த 9 நாளும் நம்ம சொல்ல சொல்ல வராகி அன்னையோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து உப்பு மூட்டை பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நிலவாசலில் வச்சிடுறேங்க. நேற்று வச்சு அந்த தண்ணியும் அந்த நாட்டு சர்க்கரையும் அப்படியே இருக்குது. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இருக்கும். நாளை காலையில் எடுத்து அந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடுவேன். அந்த நாட்டு சர்க்கரையை வந்து எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி பூஜை நல்லபடியாக பண்ணி முடிஞ்சதுங்க. ஆஷாட நவராத்திரி அன்றைக்கி சிலை இருக்கணும், ஃபோட்டோ இருக்கணும், இந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த 12 திருநாமங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 4:50க்கெல்லாம் வந்து பூஜையை பண்ணி முடிச்சுட்டேங்க. இனிமேல் இந்த ஆஷாட நவராத்திரியில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம் அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த 12 வரி திருநாமங்களை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.